எல்லா கட்சிக்காரங்க வராங்கல்ல, என்ன எது கேக்குறாங்களா? 50 வருஷமா இங்க குப்பை இருக்குது வந்து யார் ஒரு கட்சிக்காரங்க வந்து எது என்ன பண்றாங்க? செத்துனமா தினைக்கும் வந்து ஒரு ஒரு ஆள் சாரம் வந்து எதனால வந்து எதுக்கு எலெக்ஷன் ஆர்கே தொகுதின்றாங்க, இந்த தொகுதினா அந்த தொகுதின்றாங்க, எது வராங்க அவங்க? இருக்கப்பட்ட இந்த தான் இருக்கிறான் வந்து, ஆனா இல்ல பண்ணா செத்துனா தான் இருக்கிறான் வந்து. செம கோவம் வந்து வெறுப்பு வந்து நெருப்பா எடுத்து வந்து தெரியுமா?
ஏங்க எல்லாதாங்க எந்த கட்சின்னு சொல்றது, வந்த கட்சியும் சரியில்லை, வர கட்சியும் எப்படி இருக்க போதோ தெரியல. ஏழைங்க தான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறாங்க. நடுவுல ஓட்டு மட்டும் கேட்கறதுக்கு வராங்க, வாங்க ஓட்டு போடுங்க எங்களுக்கு, அம்மாக்கு போடுங்க அப்பாக்கு போடுங்கன்றாங்க. யாருங்க பாக்குறாங்க வந்து? R.K நகர் பேர் மட்டும் வச்சா போதுமா? அதுக்கு செய்வன செய்யணும், அதுக்கு செய்யணும், எல்லாத்தையும் எதுவும் செய்ய மாட்டேன்றாங்களே. வெறும் ஆர்கே தொகுதி தான், தொகுதியில ஒன்னும் இல்ல.
சென்னையில் R.K நகர் இடைத்தேர்தல் அப்படிங்கிறது வந்து அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்க மக்களுக்கும் ஒரு சோதனை களமாக தான் இருக்குது. தொடர்ந்து விஐபி தொகுதியாக இருந்தாலும் கூட அங்கே இருக்கிற மக்கள் யாரும் விஐபி கிடையாது, அன்றாடங்காட்சிகள் தான். அன்னன்னைக்கு வேலை பார்த்தா மட்டும்தான் அவங்களுடைய அடுப்பெரியும். தொடர்ந்து எல்லா பிரச்சனைகளும் அவங்களை தொடர்ந்து தாக்கிட்டே தான் இருக்கு. கடந்த வருஷங்களில் நடந்த மழை வெள்ளமாக இருக்கட்டும், வார்தா புயலாக இருக்கட்டும், அல்லது பண மதிப்பிழப்பாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனையும் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு சொன்னால் R.K நகர் தொகுதி மக்கள் தான். நிறைய இண்டஸ்ட்ரீஸ் அந்த பகுதியில் இருக்கு, குப்பை மேடு இருக்கு, சாக்கடை இருக்கு. அடிப்படை பிரச்சனைகளை மட்டும்தான் அவங்க திரும்ப திரும்ப ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல என்னெல்லாம் பேசணுமோ அது மாதிரியான பிரச்சனைகள் மட்டும்தான் R.K நகர் முழுக்கவே இருக்கு. அவங்க வந்து தண்ணீர் வரல, அல்லது கொசு தொல்லை, குப்பை அதிகமா இருக்கு, இதனாலதான் எங்களுக்கு பிரச்சனை, இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. இன்னைக்கு அரசியல் வந்து கேட்கறாங்களே தவிர நாளைக்கு ஜெயிச்சு போயிட்டாங்கன்னா யாரும் எங்க பக்கம் திரும்பி வர மாட்டாங்க, நாங்கள் இந்த குப்பைக்குள்ளேயே சாக்கடையோட சாக்கடையாக தான் கிடக்கணும், நாங்கள் மனுஷங்களே கிடையாதா அப்படிங்கிறது அவங்களோட கேள்வியா இருந்தது.
பிறந்த குழந்தைலாம் இங்க வச்சுன்னு இருக்க முடியாது, சும்மா வளர்ந்துட்டாலும் வச்சுன்னு இருக்கலாம். ஸோ பிள்ளைங்க வந்து வெளியே கூட உட்காந்து விளையாட முடியல. 6 அடிச்சா கொசு வந்துடுது. வீட்டுக்குள்ளதான் இருக்கணும் நாங்க 6 மணி மேல, வெளியெல்லாம் வரவே முடியல. உங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு, நீங்க மழையில இருந்தீங்களே, இவ்வளவு காவா ஓரத்துல இருக்கிறீங்களே, பாம்பு வந்ததா தேள் வந்தான்னு கூட கேள்வி முறை கிடையாது. அப்படியே வருவாங்க, அப்படியே போயிடுவாங்க. நம்ம யாரை கூப்பிட்டு என்னன்னு சொல்ல முடியும்? இப்ப நீங்க கூப்பிட்டு கேட்டதுனால நாங்க இதை சொல்றோம். அந்த மாதிரி யாரும் கேட்க மாட்டாங்க. வந்து கேட்டா தானே நாங்க எங்க குறைய சொல்ல முடியும். எங்க இருக்கிற குப்பையும் இங்கதான் வந்து கொட்டுது. காத்து அடிக்க சொல்ல பாருங்க, அதுல இருக்கிற காத்து, அதுல இருக்கிற குப்பை வந்து இந்த ஏரியா ஃபுல்லா வரும். அப்படியே மேலுக்கே பறந்துக்குன்னு வரும். இந்த காகிதம், தூசு, மண்ணு கிண்ணு எல்லாமே சரி, கீழே அடிச்சிருக்க நல்லா ஓங்கி காத்து அடிச்சதுன்னா மேலுக்கே பறந்து வந்து வீட்டுக்குள்ள விழும்.
March, April
ரெடியாங்க.
ஈ நிறைய இருக்குது. இன்னும் அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே உட்கார மாட்டீங்க. எல்லாத்துலேயும் தண்ணி பானையிலேருந்து எந்த சாப்பிட்டா கூட சரி வாயில போயிடும் ஈ. மழைலாம் பெஞ்சா நாங்கள் இங்கே இருக்கவே முடியாது. தொடர்ந்து 5 நாள் மழை பெஞ்சா நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. நாங்கள் ரோட்டுக்கு தான் போயிடணும். ஒரு நைட்டுக்கு தண்ணி வந்துடும். அதனால உள்ளெல்லாம் இருக்க முடியாது. நாங்கள் மறுநாளே சட்டி பண்ணலாம் தூக்கி நின்று இருக்க குழந்தை குட்டிலாம் எடுத்துன்னு வீட்டு நாங்கள் வெளியே போயிடணும். ரோட்டுக்கு தான் போயிடணும். போன வருஷம்லாம் நாங்கள் ரோட்டு மேலே தான் கடந்தோம் 5 நாள்.
பம்புல தண்ணி வரும், இப்ப அதுவும் வர்றது இல்ல. டேங்கில தான் அந்த டேங்கிக்காரங்களும் சரியா எடுத்துன்னு வந்து ஊத்துறது இல்ல தண்ணிய. கேன் தண்ணி வாங்கி விலைக்கு குடிக்கிறோம் நாங்க. ஏழைப்பட்டவங்க, வேலை சேர்ந்துதான் நாங்க சாப்பிடணும். எப்படி ஒரு நாளைக்கு 2 கேன் 3 கேன் வாங்க முடியுமா எங்களால? முடியுமா சொல்லுங்க? ஆர்கே தொகுதின்னு பேர் தான் வச்சிருக்காங்க, வேற ஒண்ணும் இங்க எதுவும் செய்யல. மக்கள் என்ன அவஸ்தைப்படுது தெரியுமா? தண்ணி கொடுத்த தூக்கி நான் அழுதுங்க, அதுங்க அதுங்க தண்ணி கிடைக்காத.
கார்பரேஷன் பிரச்சனைன்னா எம்எல்ஏ எல்லாம் கேட்க கூடாதா? இல்ல கேக்குறேன், கார்பரேஷன் பிரச்சனைன்னா எம்எல்ஏ கேட்க கூடாதா?
அவங்கெல்லாம் உள்ள பூந்துன்னு இருப்பாங்க. அவங்க உள்ள பூந்து ஏசியில இருப்பாங்க.
கேட்கணும். கொசு தொல்லையா கார்பரேஷன் பிரச்சனையா என்ன இருந்தாலும் கேட்கணும்.
ஓட்டு வாங்கி முடிச்ச பேருக்கு அதை திரும்பியே பாக்குறது கிடையாது. அதுக்கு எதுக்கு நாங்க ஓட்டு போடணும்? ஓட்டு போடாம இருந்துடுறோம் நாங்க.
ஜனத்து கூட வராங்க, போடுங்க எங்களுக்குன்னு சொல்லி கேட்டு வராங்க. அதோட அவங்க மூஞ்சிய நாங்க அடுத்த தடவை எலெக்ஷன்ல தான் பார்க்க வேண்டியதா இருக்குது.
அவ்வளவுதான். அதுதான்
அதுக்கப்புறம் பார்க்கவே முடியல. யார்கிட்ட போய் நாங்க சொல்லுவோம்? அவர் எங்க இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியுமா?
நீங்க போடாம தண்ணி வந்துச்சு, ஒரு பால் பாக்கெட் கொடுக்கல.
சொல்லுங்க. நாங்கெல்லாம் கூலி வேலை செஞ்சு சாப்பிடுறவங்க, கூலி வேலை செஞ்சு சாப்பிடுறவங்க.
அந்த ஏரியாக்கு தான் கொடுப்பேன், இந்த ஏரியாக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனாங்க.
நாங்க வேலை வெட்டி விட்டு போனோம்னா எங்களுக்கு யார் சோறு போடுவா? அது கேட்க வராங்க பாத்தீங்களா, கும்பலா கையெடுத்து கும்பிடுறாங்க. அம்மா தாயே, சின்னவங்களா இருந்தாலும் காலில் ஊந்துருவாங்க போல தெரியுது. அப்படி கேட்டு வாங்கிட்டு போய் நீங்க என்ன பண்றீங்க? ஒண்ணுமே பண்றது கிடையாது.
வெள்ளத்துல அவ்வளவு தண்ணி நிக்கிறோம்.
அவ்வளவு வெள்ளத்துல நாங்க தண்ணியில கடந்தோம். யாரு என்னன்னு இன்னும் வரல வந்து கேட்கல.
ஒரு நாள்
இன்னும் அடையாளம் அப்படியே இருக்குது வீட்டுங்கள்ல.
ஓட்டு கேட்கற வரைக்கும்
தண்ணி வந்தது மேல இருந்து நாங்க பிச்சை எடுத்து தின்ன மாதிரி சோறு தின்னோம். நாங்க நாயோட மோசமா இருந்தோம், பட்டினியா கடந்தோம் தெரியுமா? சொன்னா வயிற்று அதெல்லாம் உடம்பு கால் கையெல்லாம் வீங்கி கிடந்தேன் நானு. மேல அவங்க இருந்த நாங்க அந்த மொட்டை மாடியில இருந்தோம். எத்தனை வராங்கல்ல, அதுவும் எப்படி பிச்சைக்காரங்க போடல, டக்க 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 அடிச்சு இவ்வளவு ரெண்டு சோறு தேவையா எங்களுக்கு இதெல்லாம்?
வந்து அவங்க பிரச்சனை பார்க்கணும்.
இப்போ எங்களை மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உடற்பயிற்சி பண்ணுறது கிரிக்கெட் இந்த மாதிரி போட்டியெல்லாம் விளையாடலாம். அதுக்கு ஒரு கிரவுண்டு எழில்நகர் ஒரு கிரவுண்டு இருந்துச்சு. சுமார் 10,000 பேர் கிட்ட அங்கே ஆடிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச நாள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கிரவுண்டை மூடிட்டாங்க. இப்போ எங்களை மாதிரி பசங்க என்ன பண்ணுவாங்க, அதனால சில பேர் இங்கே என்ன பண்ணுறாங்க, தப்பு தப்பான விஷயத்துல ஈடுபடுறாங்க. அது ஒன்று. அப்புறம் பார்க்குன்னு ஒன்று இருக்கணும், உடம்பு எக்ஸசைஸ் பண்ண ஈவினிங் ஆனால் பார்க்கில் போய் விளையாட அந்த மாதிரி பார்க்குன்னு ஒன்று இருக்கணும். அந்த பார்க்கும் இங்கே இல்லை. மேலேருந்து பார்க்க ஆர்கே நகர் தெரியும், மேப்பில் அழகாக தெரியும். அதை மட்டும் பார்த்துக்கிறாங்க, இந்த நகர்ல நிற்கிறாங்க போல, அவங்க நிற்கிறாங்க இவங்க நிற்கிறாங்கன்ட்டு. உள்ளே வந்து ஒரு ஒரு தெருவும் இறங்கி பார்த்தா தான் தெரியும் அவனா கஷ்டப்படுறாங்க. ஒரு ஒரு வீட்லேயும் பூந்து கேட்கணும், இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, இது என்ன, இதை பண்ணுறோம் நாங்கள் அது பண்ணுறோன்னு சொல்கிறாங்களே தவிர ஒன்றும் வந்து பார்க்க மாட்றாங்க. இந்த ஒரு நாள் இந்த எலெக்ஷன் வந்து 12ஆம் தேதி, இந்த 12 நாள் வரைக்கும் நல்லா சுற்றுவாங்க கிராண்டா, காரு அது இதுன்ட்டு. அவ்வளோ. அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. அப்புறம் நாங்கள் தான் போயிட்டு தண்ணி வரல அது வரலன்ட்டு ரோட்டில் இறங்கி நிற்கிறோம். அவங்களும் வந்து நடப்பாங்க, ஓட்டு மட்டும் கேட்குறாங்க வந்து இந்த மாதிரி ஓட்டு போடுங்க அது போடுங்கன்ட்டு. ஒருத்தர் வந்து இறங்கி இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க எங்களுக்காக.
இந்த நிலைமை அடுத்த தடவை வரப்போதா, இது வந்துருமா, என்ன ஆக போதோன்னு சொல்லி பயமா இருக்குது எங்களுக்கு. உயிரை காப்பாத்தணுமா நாங்க, இல்ல எங்களுக்கு ஓட்டு போடணுமா? ஆனா யாரும் எந்த தலைவரும் வந்து கேட்கல எங்களை. எந்த தலைவரும் வரல. வந்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
சென்னையில் அதிக அளவில் குப்பை கொட்டுற கொடுங்கையூர் குப்பை கிடங்கு வந்து இந்த தொகுதிகளில் தான் இருக்குது, R.K நகர் தொகுதிகளில் தான் இருக்குது. அதை ஒட்டி காட்டன் கால்வாயின்னு போகுது. இது ரெண்டுமே அந்த பகுதியோட ஒட்டுமொத்த சுகாதாரத்தையும் கெடுக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. தொடர்ந்து அவங்க வந்து இந்த காட்டன் கால்வாயில் வந்து தூர்வாரணுன்ற மாதிரியான பிரச்சனைகளை முன்வைக்கிறாங்க. குப்பையை வந்து கொட்டக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் வரைக்கும் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் வந்து நாங்கள் இனிமேல் கொட்ட மாட்டோம், அஃபிஷியலாக நாங்கள் கொட்டுறது இல்லைன்னு சொன்னாலும் கூட டெய்லி இரவுகள்லையும் பகல்லையும் கொண்டு கொட்டுறாங்க. அதாவது அதை எரிச்சிடுறாங்க. அங்கே போடுற குப்பையில வந்து தொடர்ந்து எரிச்சிட்டே இருக்காங்க. ஒரு 300-400 ஏக்கர்ல இருக்கக்கூடிய குப்பை கிடங்கை சுற்றி தான் வந்து R.K நகர் தொகுதி எல்லாமே இருக்குது. நிறைய கெமிக்கல் ஃபேக்டரிஸ் இருக்குது. அவங்களோட ஹப்பாவும் அவங்க பொல்யூட் பண்ணுற எல்லாமே இந்த பகுதியில் இருக்குது. ஒட்டுமொத்தமாக அந்த தொகுதி ஒரு பெரிய குப்பை கிடங்கு மாதிரி தான் இருக்குது.
ஒழுங்காக கண்டினியூவாக வந்து கொசு மருந்து எதுவுமே யாரும் அடிக்க மாட்டேன்றாங்க. கொசு கடிச்சு இந்த மாதிரி அலர்ஜி ஆகி எவ்வளோ ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் பார்த்துட்டு வந்து சரியாகவே ஆக மாட்டேங்குது. போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு. கேட்டால் கொசு கடி கொசு கடி கொசு கடின்னு தான். நான் இந்த மாதிரி பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க இந்த ஏரியாவில் இருக்குது தெரியுமா? இவன் மட்டும் இல்லை, நிறைய பிள்ளைகள் இருக்கு. ஒரு பிள்ளையா ரெண்டு பிள்ளையா எத்தனை பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்கு கொசு கடியால. குப்பைமேடு இங்க பக்கத்துலயே இருக்குதுங்க சார். குப்பைமேடு இருக்கிறதொட்டு கொசு பாதிப்பு அதிகமா ஏற்படுது.
அதனால நாங்கள் பசங்களை வச்சுன்னு ரொம்ப வாந்தி ரொம்ப பேதி ஆகுது, பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. நாங்கள் யார்கிட்ட போய் சொல்றது?
வர்தா புயல் வந்து வீடு பாதிக்கப்பட்டிருக்கு.
அவ்வளோ பாதிக்கப்பட்டது,
வந்து செய்யறேன்ட்டு எழுதிட்டு போனாங்க தவிர இன்னும் ஒரு எந்த தகவலும் இல்லை. வந்து வந்து பார்த்துட்டு தான் போனாங்க தவிர வந்து இப்ப வந்து வீட்டை கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பாருங்களேன், எல்லாம் டேமேஜா தான் இருக்கு.
வெள்ளம் வந்ததுக்கு அவ்வளோ பாதிப்பு வீட்டில்.
அந்த வீட்டுல தான் இருக்கும், வேற எங்கேயும் போறதுக்கு நிலைமையே இல்லை. மற்ற இடத்துல போனோம்னா 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் அட்வான்ஸ் கேட்கறானுங்க. கம்மி விலைக்கு தான் வாடகை கொடுத்து இருக்க முடியும். எங்க நிலைமை அந்த மாதிரி. ஒரு எதுவுமே வந்து பார்க்கல கொள்ளல, ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு அந்த வீட்டிலே தான் வாழ்ந்துன்னு இருக்கோம்.
ஒரே கொசு தொல்லை, தண்ணி வரல டேங்கில. பிள்ளைங்க அதாவது ஜுரம் வந்தா கூட சரி, ஒரு 108 போன் போட்டா கூட சரி, உயிர் போனதுக்கு அப்புறம் தான் அந்த 108 வரும். இங்க 108 பெரும்பாலும் வராது. 108 வருது எங்க வழி இருக்கு? இந்த பக்கம் பார்த்தா கேட்டு போட்டுறாங்க, இந்த பக்கம் பார்த்தாக்க பிரிட்ஜி இப்பதான் போட்டிருக்காங்க, வண்டி வர மாட்டேங்குது. ஒரு ஆட்டோக்கார நைட்ல கூட்டம் கூட சரி 400 ரூபா ஆகுறது 600 ரூபா கேட்கறேன். நாங்கள்ட்ட ஏழைப்பட்ட மக்களெல்லாம் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அன்னன்னைக்கு கூலி வேலை செஞ்சாதான் எங்களால் சோறு சாப்பிட முடியும், வேற வழி கிடையாது. இந்த சின்னத்துக்கு போடுறியா அந்த சின்னத்துக்கு போடுறியாங்கிறாங்க. மத்த நாள் எந்த சின்னக்காரரும் இங்க வர மாட்டாங்க.
புரியுதா? முன்ன அமைச்சர்களும் வந்தாங்க பாரு, பார்த்தா எல்லாம் வெள்ளம் செல்லமா வந்து வந்து போயிட்டாங்க. செல்போன் கையில போயிட்டாங்க. ஏம்மா உங்க ஏரியாம்மா நல்லா செய்யறேன் நல்லா செய்யறேன்ட்டு இப்ப வர ஓட்டு போட வாரு சொல்றேன். மத்தவங்க கேட்டு பாரு, எங்க மூஞ்ச தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா அமைச்சர் ஆயிட்டாங்கல்ல, அதனால தெரியாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனா ஸ்டான்லிக்கு போகணும். ஸ்டான்லிக்கு போறதா பாதி உயிர் போயிடும். ஸ்டான்ல கொண்டு போறதுலயே பாதி உயிர் எவ்வளவு பேர் செத்துறாங்க. இதெல்லாம் ரொம்ப நடந்துருது, போயிடும். ஓட்டு மட்டும் வாங்கிட்டு போனா போதாது, மத்தபடி மக்களுக்கு செய்யறத கத்துங்க, ரோடு போட கத்துங்க. பசங்க ஸ்கூலுக்கு போற பசங்களுக்கு ஒரு இந்த பிரிட்ஜு கட்ட முடியாது, அது குழந்தைங்க நடந்து போற ரொம்ப கஷ்டப்படுதுங்க. என்ன இப்படிலாம் இருக்குது. இவ பாரு, 102 போலீஸ் வண்டி நிக்கும். இப்ப ஏன்னா இந்த அமைச்சர்களுக்கு பாதுகாப்பு. மத்த நேரம் எந்த போலீஸ் வண்டி நிக்காது. அவன் வீட்டுல ஒரு வண்டி விட்டுருந்தா கூட சரி, அவன் தூக்கிட்டு போயிடறான். ஒரு சைக்கிள் விட முடியல, வண்டி எதுவும் விட முடியல. அப்புறம் நம்மளாம் மீன் பாடி எல்லாம் பூட்டி விட்டாதான் இருக்க முடியும். பூட்டுல வச்சுக்க மறுநாள் ஆட்டை போட்டு போயிடுவான்.
கையில அலர்ஜி, கொசு கடி ஆயிடுச்சு. கொசு கடினால அந்த ஏரியாவுக்கு இது மாதிரி ஆகுது. டாக்டர் கிட்ட போனா கூட 200 ரூபா ஆகுது. ஆனா கொசு கடி தான் சொல்றாங்க. இதுக்கு இது 7 வருஷமா இருக்குது. செலவு பண்ணிட்டே தான் இருக்கிறேன். இவ்வளவு எல்லாம் சொல்ல முடியாது. சொன்னா அலர்ஜி தான்மா, கொசு கடி தான், வேற ஒன்றும் கிடையாது, கொசு கடி தான். இப்ப கூட கலைவாரன் டாக்டர் கிட்ட போனேன். சரி வேற எதனா பிரச்சனை இருக்குமான்னு பார்த்தோம். இல்ல கொசு கடி தான், விஷ கோழி கடிச்சிருச்சு, வேற ஒண்ணும் இல்லம்மா அப்படின்ட்டு. சொந்த வீடு வா, நாங்கன்னா வாடகை வீட்டுல இருக்கிறோம். இந்த வீடு விட்டு இதை விட்டு இதை விட்டுன்னு ஒரு இடத்துக்கு போறதுக்கு சொந்த வீட்டு விட்டு எங்க போக முடியும்? ஏதோ ஒரு வாடகைலான்னு ஒரு வீட்டுல இருக்கணும்னு தான் நினைப்போம். கொசு கடிக்கோசம் ஓடி போயிட முடியுமா நாங்க?
மீனாயா, இங்க வந்து பஸ் வசதி கிடையாது. 357 மட்டும்தான் போகுது. அதுக்காக 1 hour 2 hour school பிள்ளைங்களாம் காத்துட்டு இருக்குது. நேரம் ஓடுதுங்க, பஸ்ஸுக்கு ஓடுதுங்க, விழுதுங்க கீழே, அந்த மாதிரிலாம் நடக்குது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு பஸ் வசதியெல்லாம் வேணும். எங்க வீட்டுக்கார நெஞ்சு வலியில கூட்டின்னு போனாங்க. அப்ப டிராபிக் ஆகி போக முடியல. அப்புறம் ஆட்டோவில் ஏற்றி போய் மறுபடியும் பைக்கில் ஏற்றி போய் அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். பண்ணி இப்போ ஒரு அளவு நல்லா இருக்காரு. அந்த மாதிரி இருக்குது, வசதி இல்லாம இருக்குது.
குப்பையை கொண்டது லாரியில ஃபுல்லா கொட்டிட்டு போயிடுறாங்க. நைட் ஆனா ஒரு 12 மணிக்கு மேல ஃபுல்லா கொளுத்தி விட்டுடுறாங்க. கொளுத்தி விட்டு அந்த புகையானது அந்த பக்கத்து 3-4 தெரு வரைக்கும் போகுது. அப்ப பயங்கரமா புணம் எரிக்கிற நாத்தம் தான் அடிக்குது. இது ஃபுல்லா ஏரியா ஃபுல்லா அந்த மாதிரி நாத்தம் தான். இது எங்க இந்த இருக்கிறவங்க எல்லாருக்கும் த்ரோட் இன்ஃபெக்ஷன், அம்மை, இந்த மாதிரி ஸ்கின் இன்ஃபெக்ஷன் ஃபுல்லா வருது. இன்னைக்கு கூட என் பையனுக்கு உடம்பு முடியாம ஸ்கின் டாக்டர்கிட்ட தான் போயிருக்கிறான். இப்பதான் போயிட்டு வந்தோம். ஃபுல்லா ஸ்கின் இன்ஃபெக்ஷன் தான், ஃபுல்லா குப்பை. அது குப்பை தான், வெறும் பொண நாத்தம் தான். ஆஸ்பத்திரியிலேருந்து வர்ற இதுல இருந்து என்னென்ன கழிவுகள் வருதோ தெரியாது. அங்க எரிய விட்டாங்கன்னா இங்க அவ்வளவு நாத்தம். நைட்டு நாங்க வீட்டுல நிம்மதியா படுத்து தூங்க கூட முடியல. ஒரு பணத்தை எரிச்சா சுடுகாட்டுல எப்படி வாடை வருமோ அந்த மாதிரி வாடை நைட்டு 11 மணில இருந்து 3 மணி வரைக்கும் இந்த இடத்துல வருது.
இன்னமும் நம்ம ஒரு குப்பை உள்ளவே இருந்தா கூட அவ்வளவு தூசி இருக்காது, அவ்வளவு உள்ள தூசி வருது, எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எனி டைம் எரிஞ்சு அங்க எரியறதுனால என்ன ஆகுது, அங்க இருக்கிற பூச்சி போட்டு பாம்புங்கெல்லாம் இந்த சைடு வந்துருது. குழந்தைங்களுக்கு வந்து என்ன தெரியும், விளையாடிட்டு இருக்காங்க. அது வந்து கொஞ்சம் கூட இது பண்ண மாட்டாங்க. எரிஞ்சுட்டே இருக்குங்க நைட்ல. ஒண்ணு சவுண்ட் ஒண்ணு கேட்டது, நாங்க தூங்கிட்டு எழுந்து வந்தோம், இன்னும் ஒரே சவுண்டு கேட்டுன்னு பார்த்தா அந்த நீட்டுக்கும் ஃபுல்லா எரிஞ்சிட்டே இருக்குது. அதுல வர சவுண்டு தான் வந்து அப்படியே அந்த புகை வந்து கருப்பு கருப்பா அந்த வீட்டு மேல ஆகுதா. குழந்தைங்க வந்து அப்படியே கிளாஸ் எடுக்கிறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க. பாருங்க ஒரு ஃப்ரிட்ஜு கூட பாருங்க எந்த ரேஞ்சில் இருக்கு பாருங்க. தினைக்கும் நம்ம தொடச்சு தொடச்சு தான் வைக்கிறோம். பாத்தீங்கன்னா அந்த நைட்ல எரியிற இதுவால ஃபுல்லா இவ்வளவு இதுவாகுது. சுவிட்ச் போடும் போதுல கொண்டும் தூசியா தான் ஆகுது. எப்படி நம்ம இது பண்ண முடியும்? குழந்தைங்க இதனால ரொம்ப அடிக்கடிக்கு உடம்பு சரியாமாயிடுது, ஃபீவர் வருது. இதால என்ன சொல்றதே தெரியல. இந்த ஏரியாக்கு ஏன் தான் வந்தோமோன்னு மாதிரி இருக்குது.
எங்க குழந்தைங்களுக்கு வீசிங் இருக்கு, எனக்குமே தும்மல் அதிகமாயிருச்சு. ஆனா ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணன்ற ஒரு காரணத்துக்காக நான் வந்து இந்த ஏரியாவில் இருக்கேன். இதுக்காக விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட மாட்டோமான்ற ஒரு எண்ணத்தோட இருக்கேன். விடிஞ்சு நாங்க வெளியே வரும்போதே தெரியும் புகை மூட்டமா இருக்கும். அது வெளியே வரும்போதே கஷ்டமா இருக்கும், என்னடா இப்படி ஒரு ஏரியால இருக்கமேன்னு சொல்லிட்டு. திடீர்னு கண் எரியுது, உள்ள இருக்க முடியலன்னு பேரண்ட்ஸ் தரப்புலயும் எங்களுக்கு வருது, பிள்ளைங்களும் கஷ்டப்படுறாங்க. இந்த ஏரியாவில் ஒரு 6-7 ஸ்கூல் இருக்கும். நர்சரியெல்லாம் சேர்க்கும் போது ஒரு 6-7 ஸ்கூல் இருக்குங்க சார். எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு.
34 வருஷத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இருந்தது. இப்போ ஃபுல்லாக வந்துருக்குது. மாடு மாடு சாகிறது எல்லாத்தையும் கொண்டாந்து இங்கே போட்டு கொளுத்துறாங்க. மருத்துவ கழிவுகள் இங்கே தான் வருது. அப்புறம் கெமிக்கல் ஐட்டங்கள் ஃபுல்லாக வருது. தொழிற்பேட்டையில் உள்ள கெமிக்கல் எல்லாமே இங்கே தான் வருது. போட்டு மண்ணுக்குள்ளே போட்டு கொளுத்திடுறாங்க. இங்கே உள்ள காயெல்லாம் கடைக்காரங்க ஃபுல்லாக ஒயரை வர கொளுத்தி அது மூச்சு விட முடியாத மூச்சு திணறல் ஆயிடுது. ஏசி போட்டாலும் ஏசியில் போயிடுது. எல்லாம் கேட்டால் குப்பை மேடு இதனால் இப்படி தான் வருன்றாங்க ஒரே வார்த்தையில். ஒரு ஆள் முன்னே வந்து ராத்திரியில் எரிஞ்சாலும் சரி, இப்போ பகல் ஃபுல்லாகவே எல்லாமே எரியுது.
R.K நகர் தொகுதிக்குள்ள போனோம்னா தான் ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன தொழில் கூடங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு வீடு அளவுக்கு தான் அது எல்லாமே இருக்கு. சின்ன சின்ன பட்டறைகள் தான், ஸ்டீல் பட்டறை இருக்கு, இரும்பு பட்டறை இருக்கு, அலுமினிய பட்டறைகள் இருக்கு, பாத்திரங்கள் செய்யறாங்க, அது எல்லாத்தையும் கொண்டு வந்து பாலிஷ் போடுறாங்க, மரப்பட்டறைகள் இருக்கு, குங்குமம் தயாரிக்கிற, பிஸ்கட் தயாரிக்கிற கம்பெனிகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான இந்த சிறு சிறு தொழில் கூடங்களை நம்பி தான் இங்க லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே இங்க வந்து வேலை பார்த்து இதுல கிடைக்கிற பணத்தை எடுத்துட்டு போய் தான் அவங்க குடும்பத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. வெளியில வந்து ஒரு சிறு தொழில் மையங்கள் இது மாதிரி இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான அரசு உதவிகள் தேவைப்படுமோ, என்னெல்லாம் அரசு உதவிகள் கொடுக்குறாங்களோ அது எந்த உதவியுமே கிடைக்கிறது இல்லை. இவங்களே வந்து அங்க கிடைக்கிற குறைந்த வசதிகளை வச்சுக்கிட்டு தான் குறைந்த சூழல்ல தான் அங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இயங்கிட்டு இருக்கு.
நாங்கள் வந்து பிளாஸ்டிக் வியாபாரம் தான் சார் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து இதோ இந்த வண்டி வச்சிட்டு இருக்கோம். இந்த வண்டி வச்சு தொழில் செஞ்சிட்ருக்கோம். வாரத்தில் இப்போது தொழில்னா முன்ன மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. டெய்லியும் 4 பேர் உட்காந்து வேலை செய்கிறாங்க. குப்பையில் பொருள் சரக்கெல்லாம் எடுத்து வந்து இங்கே போட்டு அப்படியே பொறுக்கிட்டு இருக்காங்க. டெய்லியும் 150 ரூபா 160 ரூபா வேலை செய்கிறாங்க. இப்போ வாரத்தில் 4 நாள் கொடுக்குறது பெரிய விஷயமாச்சு. இப்போ தொழில் பணம் முடக்கம் வந்ததில் அப்போத்துலேருந்து எல்லா வியாபாரம் அப்படியே துணிச்சு மாதத்தில் ஒரு 20,000 ரூபா சம்பாதிச்சிருந்தவங்க மாதத்தில் ஒரு 12,000 ரூபா சம்பாதிக்க பெரிய விஷயமாச்சு. இருக்க இருக்க தொழில் அப்படியே நம்ம அந்த முடிக்கு தான் போயிட்டு தான். நம்ம எந்த அரசாங்கத்துலேருந்து எந்த நிதியும் நமக்கு எந்த ஏற்பாடும் நமக்கு இது இல்லை. அன்னன்னைக்கு நம்ம வந்தோமா காலைல ஏஞ்சி வந்து அந்த குப்பை மூடில் இருக்குது அதை இங்கே பொறுக்கி எடுத்து வந்து போடுவாங்க. அதை எடுத்து போய் நம்ம போட்டு கூட ரொட்டேஷன் காசு இல்லாமல் நம்ம இருக்க இருக்க கடனாக தான் ஆகிட்டு இருக்கோம் தவிர நமக்கு எந்த அரசாங்கத்துலேருந்து எந்த ஒரு ஏற்பாடும் எந்த இதுவும் இல்லை.
கரண்ட் சப்ளை நிரந்தரமா சப்ளை வந்து இல்லாத கரெக்டாக இருந்தால் எங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கும். அதில் கரண்ட் அடிக்கடி போகிறதுனாலையும் இல்லை சாப்பாடுனாலையும் எங்களுக்கு அதை நம்பி எத்தனை குடும்பம் வாழுது. இந்த பாலிஸ் பண்ற நம்பி எவ்வளோ குடும்பங்க இருக்கு, எத்தனை குழந்தைங்க படிக்க வைக்கணுன்ற அவங்களுக்கு இருக்கு. எதுவுமே இல்லாத நாங்கள் எப்படி இந்த வேலையை விட்டு எந்த வேலைக்கு நாங்கள் போக முடியும் சொல்லுங்க? 500 ரூபாய் 1000 ரூபாய் வந்ததுலேருந்து எங்களுக்கு வேலையும் இல்லை. ஒரு வாரம் வர வேலை ஒரு 2 நாள் 3 நாள் தான் கிடைக்குது. இந்த வேலைக்கு வந்து நாங்கள் சாப்பிடணும். இந்த வெயிலையும் இதுலயும் நாங்கள் அதை கஷ்டப்பட்டு நாங்கள் தொடச்சிட்டு நான் போகணும். இதுக்கப்புறம் நான் போய் எல்லாமே செய்யணும். நாங்கள் என்ன பண்றது? எங்களுக்கு என்ன செய்யுது கவர்மெண்ட்? அவ்வளவுதான் கேட்கணும். எங்களுக்கு அதனால வேலை கொடுத்தா போதும். எங்களுக்கு கரண்ட் சப்ளை கரெக்டா இருந்தா போதும். நாங்கள் வேலை செஞ்சுக்குவோம். இந்த ஓட்டுக்காக காசு வாங்குறதா எங்களுக்கு வேணாம்.
கார்பெண்டர் ஒர்க்கு இந்த தொழிலில் வந்து 8 வருஷமாக இருக்கேன் நான். 8 வருஷமாக வந்து என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. விரல் போயிடுச்சுன்னா இங்கேருந்து ஸ்டான்லி வரைக்கும் போகணும். அவ்வளோ லாங்கெல்லாம் போக முடியாது. பக்கத்தில் எங்கன்னா ஒரு ஸ்டான்லி, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இங்கே எதனா இருந்தால் எங்களுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சீல் பட்டுற ஒர்க் இருக்குது, கார்பெண்டர் எல்லா ஒர்க்கும் செய்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதியாக இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாலாம் வேலை இருக்காது. சீசன் டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். 3 மாதமானா 4 மாதம்னா வேலை இருக்காது. இந்த ஆடி மாதம், அந்த ஆடி மாதம், மார்கழி அந்த மாதிரிலாம் வந்துட்டால் எங்களுக்கு வேலை சரியாக இருக்காது. அப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இங்கே 1.5 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொழில் செய்கிறாங்க. உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி மின்சார வசதி கிடையாது. ஒரு சின்ன மழை பெஞ்சா கூட இந்த இடத்துல வந்து மின்சாரம் துண்டிக்கப்படும். இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு போட்டு 2 வருஷம் ஆச்சு. இந்த மழை பெஞ்சு இடுப்பளவு வெள்ள தண்ணி இருந்தது. இன்னும் அந்த கல் போட்டு 2 வருஷம் ஆச்சு. ஈபி இன்னும் சரியா எங்களுக்கு சரியா கிளியரா கிடைக்கல.
லோனு வாங்கணும்னு சொன்னாக்கா அது கம்பெனி வச்சுருக்கீங்க, டிஎன்சி நம்பர் வச்சுருக்கீங்களா, பல சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அந்த வசதிகள்லாம் இங்கே கிடையாது, யாரும் கொடுக்க மாட்டாங்க. சொல்கிறதோட சரி, அதிகாரிங்க வந்தாங்கன்னா இது இல்லை அது இல்லைன்னு கேட்குறாங்க தவிர அதுக்கு தகுந்த முறை வழியாக கொடுக்க மாட்டாங்க. எதுவும் எடுத்தால் கூட ரொம்ப தெரியல அதை பற்றி. ஒரு 100 கம்பெனி நடந்ததுனாக்கா ஒரு 50-60 பேருக்கு தான் இதை பற்றி, ஒரு 50 பேருக்கு ரீசன் தெரியும், 10 பேருக்கு தான் ஒன்றுமே தெரியாத தான் தொழில் நடத்தி கிடக்குற இன்ன வரைக்கும்.
நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா இங்க இந்த பக்கம் எலிநர் ட்ராக் ஒன்று, இந்த பக்கம் அந்த தண்டையார்பேட்டை ட்ராக் ஒன்று, இந்த பக்கம் குறுக்குப்பேட்டை ட்ராக் ஒன்று, மூணு பக்கமும் ட்ரெயின் போச்சுனாலே எல்லா பக்கம் டிராஃபிக் ஜாம் ஆயிடும். முக்கியமாக இப்போ அவசரத்துக்கு ஒரு யாராச்சும் உடம்பு சரியில்லைனா கூட 108 போகிறது கூட இப்போ டிராஃபிக் வந்து கஷ்டம் தான். இப்போ நான் மளிகை தொழில் நடத்துறேன். இப்போ கூட ஒரு சரக்கு வாங்க போனால் கூட ஒரு 1 hour 2 hour நிற்க வேண்டி வந்துடுது இந்த ட்ராக்ல. நேற்று கூட 3 மணி நேரம் நின்றுருக்கேன் இந்த பக்கம். 108 கூட ஒன்று நின்றுச்சு இந்த பக்கம். ஒரு நாள் நின்றுச்சுன்னா 2 மணி நேரத்துக்கு மேலே கண்டிப்பாக 2 மணி நேரம் கண்டிப்பாக ஸ்டக் ஆயிரும். டிராபிக் வந்து மெயின் ப்ராப்ளம் இந்த பக்கம் டிராபிக் இருக்குது.
குறைஞ்சபட்சம் இல்லை இல்லைன்னு பார்த்தாலும் இந்த சுற்றி கணக்கு எடுத்தோன்னா ஒரு 1000 இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும். 1000 இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. ஆனால் அதுக்கான ஒரு டெவலப்மெண்ட்டு எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் வந்து அரசாங்கத்திலேருந்து கிடைக்குமா அப்படின்னா இல்லை, அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. பேங்க் போகணும் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ நம்ம டிஹெச் ரோடு தான் போகணும், தண்டையார்பேட்டை மெயின் தான் போகணும். இங்கே பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 3 பகுதியில் பார்த்தா கொருக்குப்பேட்டை இருக்குது, அப்புறம் இங்கே மூப்பனார் நகர்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இந்த ஏரியா இருக்குது, அப்புறம் இந்த பக்கம் நேதாஜி நகர், இதை சார்ந்து ஒரு 4-5 நகரம் இருக்குது, ஏரியா இருக்குது. அதாவது மொத்தம் ஜனத்தொகை மதிப்பீடு பார்த்தோம்னா ஒரு 3 லட்சம் பேருக்கு இருக்காங்க. அந்த 3 லட்சம் பேரில் வந்து இண்டஸ்ட்ரீஸ்னு கணக்கு எடுத்தோம்னா 1000 இண்டஸ்ட்ரீஸ் தாராளமாக இருக்குது. இவங்க இப்போ ஏதாவது ஒன்றுக்கு பணம் பட்டுவாடா பண்ணணும், போகணும் வரணும், பேங்க் போகணும் அப்படின்னா அங்கே தான் போக வேண்டியதாக இருக்குது, மெயினுக்கு தான் போக வேண்டியதாக இருக்குது. ஒரு லோன் கேட்க போகிறோம் அப்படின்னா ஒரு சலுகை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கில் போயிட்டு ஒரு லோன் கேட்க போகிறோன்னா எல்லா லைசன்ஸும் இருக்கா அப்படிங்கிறாங்க. இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு டின் நம்பர் எடுத்து வச்சிருக்கிறோம், இது கார்பரேஷன் லைசன்ஸ் எடுக்க சொல்கிறாங்க, அதுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம், ஃபயர் லைசன்ஸ் எடுக்க சொல்கிறாங்க, அதெல்லாம் எடுத்திருக்கோம். எடுத்து போய் கேட்க போகையில் என்ன அத்தாரிட்டி இருக்குது உங்களுக்கு, நாங்கள் கொடுக்குற என்ன சூரிட்டி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு சொத்துனுடைய டாக்குமெண்ட் கொண்டு போய் கொடுத்தோம்னா இன்னும் பட்டாவே கிடைக்கல, பட்டா இல்லாத எப்படிங்க அந்த ஏரியாவுக்கு கொடுக்கறது, பட்டா இல்லாமலாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுறாங்க. நம்ம ஒரு ஆர்டர் எடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு கம்பெனிங்களில், ஒரு பெரிய கம்பெனிங்களில் ஆர்டருக்கு போகிறோம் அப்படின்னா இல்லை எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டால் தண்டையார்பேட்டை அப்படின்னா இல்லை ஆளையே கீழே மேலே பார்க்குறாங்க. இந்த தொகுதியிலேருந்து வரோம் ஆர்கே நகர் தான் அப்படின்னு சொன்னோம்னா கூட எல்லாம் கீழேருந்து மேலே வரைக்கும் பார்க்குற மாதிரி ஒரு கண்டிஷன் ஆயிடுது. இவங்கெல்லாம் வந்து என்ன செய்ய போகிறாங்க, அந்த ஏரியாவே இதான ஏரியா, ஸ்லம்போர்டு ஏரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமாக பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுதுல்ல. அப்புறம் என்ன டெவலப்மெண்ட் இருக்கும்?
பெரிய பெரிய எஸ்டேட்டுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சலுகை இருக்கு இல்லைங்களா, அந்த சலுகை எதுவுமே இங்கே கிடையாது. அப்போ அந்த எஸ்டேட்டுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள்லாம் இந்த பகுதி தொழிலாளிகளுக்கும் இங்கே கூடிய சிறு தொழில் நடத்தக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கு கொடுத்தாவே பெரிய அளவில் அந்த தொழிலை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலைமைன்றது ஏற்படுத்தும் தான் எங்களோட கவலைகள். ஈபி பார்த்தீங்கன்னா சிறு தொழில் நடத்துறவங்களுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் வந்து சலுகை கொடுப்பாங்க நிறுவனத்துக்கு. அந்த இபியில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சலுகை இல்லை. ஒரு யூனிட்டுக்கு 15 ரூபா 12 ரூபா அப்படி வாங்கக்கூடியதான். ஒரு மாசத்துக்கு ஒரு 2 தொழிலாளி வச்சு வேலை வாங்குறாரு ஒரு ஸ்டீல் பற்ற ஓனர்னு சொன்னா, அந்த ஓனர் பார்த்தீங்கன்னா கரண்ட் வெளியே பார்த்தீங்கன்னா 3800 ரூபா 4000 ரூபா கட்ட வேண்டியது வரும். அப்போ அவர் கிடைக்கக்கூடிய லாபம் என்ன? அவர் நல்லா எப்படி வாடகை கொடுத்து எப்படி அந்த தொழில் பண்ணுவார்? மருத்துவமனைன்னு எடுத்துட்டீங்கன்னா நீங்க இந்த பகுதியில இருந்து தண்டவாளம் தாண்டணும் தான் எங்களுக்கு மருத்துவமனை. ஒன்று சின்ன ஸ்டான்லிக்கு போகணும், இல்லைன்னா பெரிய ஸ்டான்லிக்கு போகணும், இல்லைன்னா ஜிஹெச். இங்கே வந்து ஆரம்ப சுகாதார மையம் வந்து மொத்தம் 3 இடத்துல ஓப்பன் பண்ணாங்க. ஒன்று சத்யா நகர்னு சொல்லி ஃபயர் சர்வீஸ் கீழே ஓப்பன் பண்ணாங்க. அங்கே அம்மா உணவுன்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆரம்ப சுகாதார மையத்தை மூடிட்டாங்க. வயசானவங்க, அதாவது சுகர் பேஷண்ட், கொஞ்சம் வந்து பிபி பேஷண்டெல்லாம் அந்த மாத்திரை வாங்குறது ரொம்ப வசதிகரமாக இருந்து இப்போ அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா சின்ன ஸ்டான்லிக்கும் பெரிய ஸ்டான்லிக்கும் ஒரு நாளைக்கு 50 ரூபா 30 ரூபா செலவு பண்ணி போகக்கூடிய வாகன செலவு பண்ணக்கூடிய நிலைமை. இதே பெரிய விபத்து ஏதாவது ஏற்படுதுன்னு சொன்னா, விபத்து நடந்து ஒன்னே போன ஒரு அரை ஹவர்ல போன கால் ஹவர்ல போனா போக முடியாது. இந்த ஏரியா விட்டு கிட்டத்தட்ட 1.5 ஹவர் ஆகும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆர்கே நகர்ல இருக்கக்கூடிய ஒரு அவல நிலைமையா இருக்குது.
இப்போ அந்த கண்ணதாசன் நகர், எம்கேபி நகர்லாம் பார்த்தா இதுக்கெல்லாம் பின்னாடி வந்தது தான். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீசெண்டாக நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ல வந்துகிட்டு இருக்காங்க. அங்கே எதுவாக இருந்தாலும் அங்கே செய்கிறாங்க. அப்போ இதை மட்டும் ஏன் அந்த மாதிரி ஒதுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா ஒட்டு மொத்தத்துக்கு ஸ்லம்போர்டு ஏரியான்னு ஒரு முத்திரை குத்துன மாதிரி குத்தி வச்சிருக்கிறாங்க. தமிழகத்தை ஒதுக்கிட்டாங்க, தமிழகத்தை ஒதுக்கிட்டாங்கன்னு மத்திய அரசை குற்றம் சொல்றாங்க. என்ன இங்க தமிழக அரசே வந்து இல்ல வடசென்னையை ஒதுக்கிருச்சுன்னு தான் சொல்லணும், சுருக்கமா சொல்லணும்னா. மற்ற பகுதியில் இருக்கிறவங்களெல்லாம் மக்களை பார்க்குறாங்க, இங்க உள்ளவங்களை வந்து ஒரு மக்களை மதிக்கிறதே கிடையாது.
ஒட்டுமொத்த ஆர்கே நகர் தொகுதியும் பெரிய குப்பை தொட்டி மாதிரி தான் இருக்கு. சாக்கடை எங்க பார்த்தாலும் சாக்கடை ஓடிட்டு இருக்கு. சுத்தி வந்து டிராபிக்னால பெரிய கன்ஜஷனோட மாட்டிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். ஒட்டுமொத்தமா பார்க்க போனா ஆர்கே நகர் தொகுதிங்கிறது மனிதர்கள் வாழ ஏற்ற சூழல் இல்லாத ஒரு இடமா தான் தெரியுது. ஏர் பொல்யூஷன் இருக்கு, தண்ணீர் வந்து கிடைக்க மாட்டேங்குது, கிடைச்சாலும் தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணீரா இல்லை. தொடர்ந்து கொசு தொல்லையினால அவங்க வந்து பாதிக்கப்பட்டே இருக்கிறாங்க. சிறு தொழில் கூடங்கள் நிறைய இருந்தாலும் எந்த வசதியுமே இல்லாம, அடிப்படை வசதி எதுவுமே இல்லாம குறைந்த வசதிகளோட தான் தொழிற்சாலை எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமா மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு தொகுதியா ஆர்கே நகர் அப்படிங்கிற மாதிரியான கேள்விதான் நமக்கு எழுது.